வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக. எப்பவுமே லைஃப்ல எல்லாமே வந்து நமக்கு புரியாதுங்க, சில விஷயங்கள் புரியும். இப்ப திமுக ஆட்சி நடக்குது, மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்காரு. இவருக்கு அப்புறம், அதாவது கலைஞருக்கு அப்புறம் மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் யாரு? உதயநிதி அவர்கள் வந்தா சரியா இருக்குமா? இல்ல பழுத்த அரசியல்வாதிகள் அந்த கட்சியில இருக்கவங்க யாராவது சரியா இருக்குமா? இல்ல வெளியில இருந்து புதுசா படிச்சவங்க யாராவது வரணுமா அப்படின்ற ஒரு யோசனைகள் இருந்துட்டு இருக்கு இல்லையா? அதாவது மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் தலைமை பொறுப்புக்கு யார் வரணும் அப்படின்றத மக்கள் இன்னைக்கு சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்ல, அப்பா மகன் எப்பவுமே வந்து கொஞ்சம் க்ளோஸா இருந்தா அந்த வீடே மகிழ்ச்சிகரமா இருக்கும். ஆனா அப்பா மகன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இந்த சண்டை அதிமுகவுக்கு பிளஸ்ஸா திமுகவுக்கு பிளஸ்ஸா? அதிமுகவுக்கு ஓட்டா போய் விழுமா இல்ல திமுகவுக்கு ஓட்டா போய் விழுமா? வாங்க மக்களை கேட்க போறேன். மக்கள் இந்த ரம்மியமான சூழ்நிலையில காத்திருக்காங்க. வாங்க நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம். எப்படி போயிட்டு இருக்கு வாழ்க்கை?
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, ஸ்மூத்தா போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ரிட்டையர் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆகி ஓய்வு டீச்சர் டீச்சர் ரிட்டையர் ஆகிட்டேன்.
என்ன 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 டீச்சர் நினைச்சேன் நினைச்சேன் பாக்க நடைய பார்க்கும்போது ஒரு டீச்சரா வாழ்ற வாழ்க்கை வந்து ரொம்ப ஈஸியானதா இல்ல ரொம்ப டஃப்பானதா?
அவ்வளோ ஈஸின்னு சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டம்னு சொல்ல முடியாது, எல்லாம் கலந்துருக்கும்.
ம் எல்லாம் கலந்தது.
ஏன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும்.
ம் ஓகே.
டீச்சிங் மட்டும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும்.
ம்
அதே சமயத்தில் சில கஷ்டங்களும் வருது. இப்போ ப மாணவர்களை கலந்து
எல்லாம் கலந்துதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி நம்ம எல்லாருமே காத்திருக்கோம். As a citizen of India இல்ல தமிழ்நாடு சிட்டிசனாவும் நம்ம ஒரு ஆர்வத்துல இருக்கோம். மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அப்புறம் அந்த திமுகவுக்கு யார் தலைமை ஏத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்? சும்மா ஒரு கெஸ்டிங்கா கேட்கறேன்.
எல்லாம் வந்து அது அவங்க குழுல
இல்ல சும்மா ஒரு கெஸ்டிங்கா, உதயநிதி வரணுமா இல்ல அவங்க கட்சியில இருந்து வந்தா நல்லா இருக்குமா? சும்மா உங்களுடைய அபிப்பிராயம்.
எப்பவுமே வந்து அந்த வழித்தோடல் தான் பிரச்சனை இல்லாம இருக்கும். இப்போ இருந்தா பிரச்சனை இல்லாம இருக்கும், போட்டி இல்லாம இருக்கும்.
அந்த பாரம்பரியம்
இப்போ அதிமுகனா இவர் வரட்டும் அவர் வரட்டும் பல போட்டிகள் இருக்குது.
ம் அதாவது ஜெயலலிதாவுக்கு வந்து ஒரு குழந்தைங்க இல்லாதனால அந்த கட்சியே இப்ப பிரச்சனையில இருக்கு.
எல்லாம் பிரச்சனை பிரச்சனை போகுது. இது அந்த பிரச்சனை இல்லாம ஒரே தலைவர் மாதிரி போயிட்டு இருக்கும்.
சோ ஒரு மகனே இருக்கும் போது அவரே அரியணையர்னா கரெக்டா இருக்கும்ன்றீங்க.
அதாவது யார் வர்றது முக்கியம் இல்லை, மக்களுக்கு என்ன செய்யறாங்க தான் முக்கியம்.
ஆ ஓகே.
அது ஆமா சரி, அவ்வளவு மக்கள் என்ன செய்யறாங்க அதான் முக்கியம் ஒழிய எக்ஸ் வந்தா என்ன ஒய் வந்தா என்ன.
உதயநிதியா வந்தா கூட அவர் மக்கள் நல்லது செய்யணும், அதான் உண்மை. அததான் நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிறோம்.
ஆமா,
சரி, இப்ப ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அப்பா புள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது திமுகக்கு லாபமா அதிமுகக்கு லாபமா?
கேள்வி எல்லாம் கேட்ட
இல்ல அவங்க சில ஒரு பத்து தொகுதி பதினஞ்சு தொகுதியில ரொம்ப வெயிட்டா இருக்கிறவங்க, அவங்க ஜாதி ஓட்டுகள் வன்னியர் ஓட்டுகள் வந்து ரொம்ப அதிகமா விழ விழக்கூடிய வாய்ப்பு.
இருக்காங்க. அதை பத்தி எனக்கு எந்த ஐடியா இல்லை சார்.
ஓகே, ராமதாஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஒரு சமூக நீதி போராளி, மக்களுக்காக அந்த எம்பிசிக்காக கொஞ்சம் உழைச்சி கிழைச்சி சீட்ஸ் அந்த ரிசர்வேஷன் பண்ண
ஆ ம் இல்ல அந்த இனத்துக்காக மட்டும் போராடுறாருன்னு நினைக்கிறீங்களா?
அப்படியே நைன்டி பர்சன்ட் அதுதான் உண்மை. அந்த இடத்துக்காக அவங்க இதுக்காக தான் போராடுறாரு.
ஓகே,
ஒரு ஒரு டென் பர்சன்ட் மக்களை பாட்டாளி மக்கள் வச்சு சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப நீங்களே அழகா சொல்லிட்டீங்க, ஒரு டென் பர்சன்ட் அவர் ஓட்டு வச்சிருக்காருன்னு.
வச்சுட்டு
இப்ப இவங்க சண்டை போடுறதுனால இது வந்து திமுகக்கு ஓட்டு சேருமா இல்ல அதிமுகக்கு எதிர்கட்சிக்கு போய் ஓட்டு சேருமா? உங்க கெஸ்ஸிங் என்ன?
இல்ல, அதை பத்தி ஐடியா இல்லை சார்.
சொல்ல விரும்பல. ஆ, என்ன சொல்ல தெரியல.
இல்ல ஐடியா அதை பத்தி இல்ல. எனக்கு அது தெரியல. ஆமா.
ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஓகே, நிறைய பணம் இருந்தா மகிழ்ச்சி ஓடி வந்துருமா?
நிறைய பணம் இருந்தா மகிழ்ச்சி எப்படி சார் வரும்?
ஏங்க பணம் இருந்தா என்ன வேணாலும் வாங்கலாம் என்னால.
பணம் இருந்தா மகிழ்ச்சி தான். ஆனா இருந்தாலும் அந்த பாசம் உறவுகள் இருக்குல்ல, இருக்கணும்ல.
பாசம், உறவுகள், அதாவது அன்புன்றது ஒண்ணு வேணும்.
பணம் இருந்தாதான் அந்த பாசத்தை வாங்க முடியும்.
ஆமா, பணத்தை மட்டும் வச்சிருந்தா அம்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அன்பு காட்டினா யாரும் காட்ட மாட்டாங்க.
காட்ட மாட்டாங்க.
கரெக்டா சொன்னீங்க. சரி, நீங்க சொல்லுங்க, நமது திமுக தலைவர் நமது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்ல திறம்பட போயிட்டு இருக்காரு அப்படின்னு மக்கள் எல்லாருமே திருப்தியா இருக்காங்கன்னு ஒரு சாரார் சொல்றாங்க, திருப்தியே இல்லைன்னு ஒரு சாரார் சொல்றாங்க. சரி, ஓகே, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அப்புறம் திமுகவை யார் தலைமையேற்றா நல்லா இருக்கும்?
மு க ஸ்டாலின் தலைவர் கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து இப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின்.
ஸ்டாலினுக்கு அடுத்து. ஓகே, இதை நிறைய பேர் சொல்றாங்க, அப்பா பையனாவே வந்துட்டு ஒரு தொண்டருக்கு கொடுக்க வேண்டியது.
இல்ல சார்,
அதெல்லாம் ஒரு அது என்ன என்ன வாதம் அது?
இல்ல சார், அது அது எப்படி அது என்னால எடுத்துக்க முடியாது.
ஆஹ்
ஆனா இருந்தாலும் அந்த இதுல வந்து இப்ப கலைஞர் விட்ட பணியை தான் ஸ்டாலின் அவர்கள் பணி
அதாவது அந்த பாரம்பரியம் தேவை, ரோட்ல போறவங்களுக்கு எடுத்து கொடுத்துட முடியாதுன்றீங்க.
எடுத்து கொடுத்துடலாம் சார், கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ இல்ல இல்ல, இப்ப உதயநிதி அவர்களுக்கு கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
அதனால என்ன? ஆமா, உதயநிதி கொடுத்தா சரி.
அது அதுதான் கேக்குறேன்.
உதயநிதி தான் அந்த இதுக்கு கரெக்டா வராது.
ஆப்டா இருப்பாரு. ஓகே, அப்பா மகன்றதை தாண்டி அந்த பாரம்பரியம் தெரியும், திமுக பத்தி தெரியும், அவங்க தாத்தா பட்ட கஷ்டம் தெரியும், அப்பா பட்ட கஷ்டம் தெரியும்.
ஆமா,
ஆனா அதையே கிண்டல் பண்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
கிண்டல் பண்றோம், கிண்டல் பண்ணி தான் சார் இருப்பான். அதை பார்த்தா முடியுமா?
அவங்க ஓகே ஓகே, அது வெறும் வெற்று வார்த்தைகள்.
அதை பார்த்தா முடியுமா? நாட்டுக்கு நல்லது பண்றதுக்கு உதயநிதி ஸ்டாலினை தவிர யாருமே கிடையாது.
ம் ஏங்க நீங்க இப்படி சொல்றீங்க, நான் நான் தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சினிமால நடிச்சிட்டு இருந்தவர் தானே?
சினிமால நடிச்சிருந்தேன் சார், நீ கூட
ஆ இல்ல அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு
எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாச்சு சார். எக்ஸ்பீரியன்ஸ் ஆரம்பத்துல இருந்து இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு
சோ அந்த துணை முதல்வரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்றீங்க. சரி, ஓகே, இப்ப நம்ம இந்த விஷயத்த விட்டுருவோம். அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் அப்பா பையன். ராமதாஸ் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பழுத்த அரசியல்வாதி. ஆனா ரொம்ப எவ்வளவு மோசமா சண்டை போட முடியுமோ சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த சண்டை வந்து, இந்த பிளவு வந்து யாருக்கு பிளஸ்? திமுக பிளஸ்ஸா அதிமுக பிளஸ்ஸா? ஒரு அரசியல் பார்வையாளரா சொல்லுங்க.
இந்த சண்டை வந்து திமுக பிளஸ், திமுக பிளஸ் கூடாது, திமுகவுக்கு ஆதரவு.
அதாவது பாமக ஓட்டு இங்க வந்து விழுன்றீங்களா? இல்ல நிறைய பேர் எதிர்கட்சிக்கு தானே போவோம் அப்படின்றாங்க. இருக்காது.
எதிர்கட்சி இருந்தாலும் ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா கலைஞருடைய நண்பர்.
ஆ ஓ.
அந்த கலைஞருடைய நண்பரா இருக்கிறதுனால இன்னைக்கு அவங்க பேசுகின்ற போது அன்புமணி பேசும்போது கூட கலைஞரை பேர் திமுகவை பத்தி பேசும்போது திமுகவை பத்தி நீ பேசக்கூடாது அப்படின்னு அன்புமணி சொன்னதை நீங்க பாயிண்ட் பண்ணணும்.
ஓ ம் ம் ஆமா, ஒரு கேட்டிருக்கேன் நான். ஆ ஆ
ராமதாஸ் சொன்னதை திமுகவை குறை சொல்லக்கூடாது.
அதாவது ராமதாஸ் அவர்கள் வந்து இவர் சார்பா தான் இருக்காரு.
திமுக
ஆனா அன்புமணி ராமதாஸ் அதிமுக பக்கம் இருக்காரு. இவங்களுக்குள்ள இந்த பிளவு வந்து எந்த ஓட்டா விழும்? அதிமுக ஓட்டா விழுமா, திமுக ஓட்டா விழுமா?
விரைவில் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு எட்டு மாசம் இருக்கு தேர்தலுக்கு, அதுக்குள்ள எல்லாமே சரியாயிடும் நினைக்கிறேன்.
மீண்டும் கேட்கிறேன். ஆ ஆ
அதுக்குள்ள பேசிடுவாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் போலாம்.
என்ன வேணாலும் நடக்கலாம். ஆ எப்படி வேணாலும் போலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
ஓகே, யார் இவர்?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். ஹஸ்பண்ட்னு பயம் வருதா இல்ல அதை தாண்டி அன்பு வருதா? சும்மா சொல்லுங்க.
அன்பு மட்டும்தான்.
அன்பு மட்டும் தானா?
ஆமா.
வம்பு இல்லையா?
இல்ல, அன்பு அன்பிலேயே எல்லாமே இருக்கும்.
சரி, வெறும் அன்பை மட்டும் தான் கொடுக்குறாரா எப்பவுமே?
அப்படின்னா எனக்கு கேள்வி புரியல.
அதாவது எப்பவுமே ஃபீல் ஃபீலிங் லவ்வா இருக்காரா இல்ல சில விஷயங்கள்ல முரண்டு பிடிப்பா?
அப்படி இல்ல. கண்டிக்க வேண்டிய விஷயத்துல கண்டிப்பாரு. சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயத்துல சொல்லிக் கொடுப்பாரு.
சூப்பரா சொன்னீங்க. ஸோ எல்லாமே ஸ்வீட்டா இருக்கக்கூடாது.
எல்லாமே ஆமா.
சூப்பர் சார், நீங்க சொல்லுங்க சார், உங்க மனைவியை பத்தி ஒரு சிறந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க. இது பாக்குறவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும்.
என்ன சொன்னா, இல்ல, ஃபேமிலி அழகா மெயின்டெயின் பண்ணுவாங்க.
அவங்க எவ்வளவு விஷயம் சொன்னாங்க. ஆ
இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. சுச்சுவேஷன் அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லை?
ஆ,
Super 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 sir, நீங்க சொல்லுங்க, நமது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், நம்ம நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். அப்பா மகன் சண்டை போடலாமா அப்படி வெளிப்படையா?
எல்லார் வீட்லையும் நடக்குது. அங்கே வெளிப்படையாக தெரியுது அரசியல்.
இல்லைங்க, ஒரு ஒரு பழுத்த அரசியல்வாதி சண்டை போடுறது கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரி ஆக்வர்டா இல்லை? அவங்க வீட்டுக்குள்ள பேசி முடிக்கிறத விட்டுட்டு
ஆனால் வெறும் சீக்கிரம் சரியாயிடும்.
ஸோ இது வெளியில ஒரு சீனுன்றீங்க.
அது சரியாயிடும், சீக்கிரம் சரி செஞ்சு போயிடும்.
அப்ப இது வந்து உண்மையான சண்டை இல்லைன்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கா?
ஈகோ இருக்கு, சரி பண்ணிடுவாங்க. ஒத்துருவாங்க.
Ego right. இப்போ இந்த பாமக இவங்க சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, இது யாருக்கு லாபம்? திமுகக்கு லாபமா அதிமுகக்கு லாபம்?
பிஜேபிக்கு தான் லாபம்.
ஓகே, அது அதிமுக கூட்டணி பிஜேபி தான் போகும். அந்த ஓட்டுகள் அதிமுகவுக்கு போயிடும்ன்றீங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, சில சமயங்கள்ல வந்து நமக்கு ஒரு விஷயம் வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவோம். அப்ப நம்ம இந்த தகுதி தத்தம் இல்லை சில பொய் அப்படி சொல்லி ஜெயிக்கலாமா, இல்லை உண்மையாக தான் அந்த விஷயத்தை அணுகணுமா?
உண்மையாக சொல்லி தான் அணுகணும்.
உண்மையை சொல்லி அணுகுனா இந்த உலகம் அது எந்த அளவுக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வியாபார ரீதியானா பாதி பொய் பாதி உண்மையை சொல்லி தான் அணுக முடியும்.
ஆ பட் வாழ்க்கையில வந்து உண்மை.
மற்றபடி வாழ்க்கையில் வந்து உண்மையாக தான் இருக்குது.
நம்ம அவங்ககிட்ட கேட்போம், தோழிட்ட கேட்போம், உண்மையா இருந்தா ஜெயிக்க முடியுமா?
ஆ, உண்மைதான் இருக்கு.
அப்படியா?
ஆ.
இல்லைங்க, உண்மையா இருந்தா நம்மளுக்கு மிதிச்சு தள்ளி விட்டுறாங்கல்ல.
அதுக்கு அதுக்காக அதுக்காக நேர்மையை விட்டு கொடுக்க முடியுமா?
ஓ, நேர்மையை விட்டு கொடுக்க கூடாது.
போகக்கூடாது. ஆ.
என்ன அழகான வார்த்தை ஒரு பெண் இருந்து, ஆச்சரியமா இருக்கு. சரி, நீங்க சொல்லுங்க, ஆஹ் நமது முதல்வர் மு க ஸ்டாலினை பத்தி உங்களுடைய கருத்து.
நான் கட்சிக்காரன் தான் சார்.
ஆ, திமுக கட்சி நீங்க.
ஆமாம்.
இல்ல அவருடைய எந்த விஷயம் வந்து நீங்க வியந்து பாக்குறீங்க?
இப்போ எஜுகேஷன் இப்போதைக்கு வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
ஆமாம், காலையில் வந்து இப்போ பசங்களுக்கு எல்லாருக்கும் டிஃபனு அது இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம், அந்த காலை உணவுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம்.
அந்த உணவு கிடைக்கிறதுக்காவது கண்டிப்பா அனுப்பி விடுவாங்க.
ஆ, பசங்க வருவாங்க.
எக்ஸலண்ட். ம்,
அதனால் அது மற்றபடி இப்போ இந்த கேம்ப்லாம் போடுறாங்கள்ல, அது ரொம்ப அவேர்னஸ்ஸு இருக்குது.
சரிங்க.
எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓ, இந்த இப்போ வந்து தனியா ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, எல்லாம் என்னென்ன சலுகை இருக்கோ அதை அவங்களை நேரடியாக பெற வைக்கிற மாதிரி.
ஆ. ஆமாம். ஆ, ஆமாம்.
நீங்க ஒரு தோழியா நீங்க சொல்லுங்க, பெண்ணா இந்த திமுக ஆட்சியில மு க ஸ்டாலினை பத்தி உங்களுடைய கருத்து?
இந்த பெண்களுக்காக இந்த இது கொடுத்தாங்கல்ல, ஃப்ரீயாக இந்த டிக்கெட் கொடுத்தாங்கல்ல, பஸ் பாஸ்.
ஃப்ரீ பஸ் பாஸ் மறக்கவே முடியாது இல்லையா?
ஆ ஆ அது ஒன்று தான் கொஞ்சம் ஓரளவு ஓகே.
ஸோ அது கில்லி மாதிரி பேசுன்றீங்க.
ஆ அது
சரி, ஓகே. நீங்க சொல்லுங்க, கலைஞருக்கு அப்புறம் மு க ஸ்டாலின். அதுவும் ஸ்டாலின் அவர்கள் சும்மா வரல, கலைஞர் அவர்கள் இறந்த பிறகுதான் அவ்வளவு வருஷம் அதுல இருந்துட்டு வந்தாரு. இப்ப நமது மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் யார் வந்தா நல்லா இருக்கும்? உதயநிதி ஸ்டாலினா, இல்ல அந்த கட்சியில உள்ள பழுத்த அரசியல்வாதிகள் யாராவது, இல்ல வெளியில இருந்து புதுசா வரணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு பெண்ணா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வெளியே இருந்து யாராவது புதுசாக வரலாமேன்னு பார்க்குறோம். இப்போ ஆட்சி இவ்வளோ நாள் முடிஞ்சிச்சுல, இனி வெளியே இருந்து யாராவது வரலாமேன்னு ஒரு
ஸோ திமுகல ஒரு புது ரத்தம் பாய்ச்சணும் அப்படின்றீங்க.
ஆ
நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக ஆக்கியிருக்காங்க, அவர் தான் முதல்வர் நாற்காலிக்கு வரணுமா, இல்ல வெளியில இருந்து ஒரு ஆள் வந்தா நல்லா இருக்குமா?
உதயநிதி ஸ்டாலின் தான் வரணும்.
என்ன காரணம், ரீசன் சொல்லுங்க.
ரீசன் காரணம்னா, அவங்க அடிப்படையாக வந்து தமிழ்நாடு பூரா வந்து என்ன நிறை குறைகள் இருக்குன்றது அவங்களுக்கு தான் தெரியும் மேக்ஸிமம்.
அதாவது அவர் கூடவே இருக்காரு, பயணிக்கிறாரு, பிளஸ் அண்ட் மைனஸ் தெரியுன்றீங்க.
ஆமாம், ஆமாம். மைனஸு தெரியும்.
ஓகே.
எப்படி மக்களை அணுகணும், யாருக்கு எப்படி பதில் சொல்லணும் என்னன்றதை அவங்க தான் பண்ண முடியும்.
ம் ம் சரி, நீங்க எப்படி சொல்றீங்க சார்? எதிர்கட்சி எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க? சும்மா என்னங்க அவங்க ஆளுங்களே தான் வராங்க, வெளி ஆளுங்க வர முடியாது அப்படின்னு ஒரு நக்கலா பேசுறாங்களா? அவங்களுக்கு என்ன பதிலடி?
சார், இந்தியாவில் இருக்க எந்த மாநிலத்திலனாலும் எடுத்துக்கிடுங்க, வாரிசு அரசியல் இல்லாத இது எங்கேயுமே கிடையாது.
ஆ, இது ஒரு ஃபேக்ட்ன்றீங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அப்பா பிள்ளைக்கு தான் கொடுத்தாகணும், வெளியாள்கிட்ட கொடுத்தா அது எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கும்?
அது இப்போ பாருங்கள், பாட்டாளி மக்கள் கட்சியில் பிரச்சனை நடந்துட்டு என்ன நடக்குது?
ம் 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 ம்
அவங்க உள்வீட்டு சண்டை தான் கட்சி சண்டையாக ஆகிடுச்சு.
ஓகே. இப்போ இந்த இவங்க சண்டை போடுறாங்கல்ல, அன்புமணி ராமதாசும் ராமதாசும், இந்த சண்டை வந்து அதிமுகவுக்கு ஓட்டா விழுமா இல்ல திமுகவுக்கு ஓட்டா விழுமா?
திமுகவுக்கு தான் ஓட்டா விழும் சார்.
அப்படிங்களா?
கண்டிப்பாக.
ஓ, அந்த பாமக ஓட்டுகள் சிதறி திமுகவுக்கு பிளஸ்ஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆ, கண்டிப்பாக, கண்டிப்பாக,
தோழி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தோழி திமுகவுக்கு தான் போகும்.
திமுக தான் போவோம்.
சரி, இந்த அப்பா மகன் சண்டை வந்து ரசிக்கிற மாதிரியா இருக்கு. இவ்வளோ ஒரு ஒரு பழுத்த அரசியல்வாதி. இப்போ நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கலைஞர் இறக்குற வரைக்குமே அதே பணிவு, அதே இது ஒரு அந்த அவங்களுடைய அப்படியே அந்த ஃபாலோ அப் எல்லாம் இருந்தது.
கண்டிப்பாக.
அதுதான் அவருக்கு இந்த முதல்வர் நாற்காலியை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அப்பா வந்து பையன் வந்து என் பேரை போடக்கூடாது, அன்புமணி தான் கூப்பிடணும், இதெல்லாம் வந்து ஒரு சாதா வீட்டுல சொன்னா கூட ஏத்துக்க முடியாது. இந்த அப்பா மகன் சண்டை என்று தீரும்?
எப்போ தீருன்றது இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தீர்ந்துடும். ஏன்னா அவங்க ரிசல்ட் என்னன்றது தெரிஞ்சிடும்.
ஓ, இது ஒரு பாலிடிக்ஸ்ன்றீங்க.
கண்டிப்பாக.
இந்த பாலிடிக்ஸுக்காக ஒரு ஒரு சீன் மாதிரி கொண்டு வராங்க.
ஆ அவ்வளோதான். எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தெரிஞ்சிடும்.
ஆ,
அவங்க ஒன்றும் பெருசாலாம் அச்சீவ் பண்ண முடியாது.
ஆட்டோமேட்டிக்காக அமைதி ஆயிடுவாங்கன்றீங்க.
ஆட்டோமேட்டிக்காக அமைதியாகிடும், எல்லோரும் ஒன்றா ஆயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே, வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
ஓகே, நல்ல ஒரு பிரீஸான இடத்துல இருக்கோம்.
ஆமா.
இதே மாதிரி சுமூகமாக நம்ம வாழ்க்கை இருக்கா?
இதே மாரி எங்க இருக்கு? அதெல்லாம் இல்ல.
ம் ம்
ஃப்ளக்சுவேஷனா தான் இருக்கும்.
ஃப்ளக்சுவேஷன்.
ஆமா.
கரண்ட்டு தான் ஃப்ளக்சுவேஷன் ஆகும், வாழ்க்கை ஏன் இப்படி ஆகுது?
வாழ்க்கையும் அதே மாரி தான். அது மாரி தான் வச்சு கண்டுபிடிச்சிருக்கான் கரண்ட்டையே.
ஓ ஓ அதை வச்சு தான் கரண்டே கண்டுபிடிச்சிருக்கான்றீங்களா?
ஆமா. ஆமா, ஆமா.
சரி, ஓகே.
<laughs>
யார் ரொம்ப டென்ஷன் பண்ணுறது குடும்பத்தில்? அம்மா அப்பாவா இல்லை பிள்ளைங்களா? யார் அதிகமாக டென்ஷன் பண்ணுறது இவங்க ரெண்டு பேருக்குள்ள?
சார் ஒ ஒவ்வொரு குடும்பத்தில ஒவ்வொரு மாதிரி இருக்கும் சார். ஒவ்வொரு குடும்பத்தில என்னன்னா, புருஷனால பொண்டாட்டிக்கு இருக்கும்.
ம்
பொண்டாட்டியால புருஷனுக்கு தலைவலி வரும்.
ஆ,
ஒவ்வொரு வி அ ஒரு ஒரு வீட்ல வந்து பசங்களால பயங்கரமான தொல்ல அனுபவிப்பாங்க தாய், தகப்பன்.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள ஒரு வீடு இருக்கா இல்லையா?
இல்ல இருக்கு, இருக்கு.
சில வீடுகள் இருக்கு.
ஆமா. அது அந்த பகுத்தறிவோட பசங்கள வந்து ஒரு ரொம்ப கேர் பண்ணி வளர்த்து வளர்ப்பாங்க.
ம் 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 அதாவது மெனக்கெடணும்.
ஆமா. மெனக்கெட்டு வளர்ப்பாங்க. அவங்க வாழ்க்கையே அர்ப்பணிப்பாங்க டோட்டலா.
அதான் எல்லாமே பிள்ளை தான்.
ஆம்.
காலையில அங்க கூட்டிட்டு போறது, இங்க கூட்டிட்டு போறது, ஃபுல்லு அவங்கள எக்யூப் பண்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ரைட்.
ஆமா.
ஆ,
அடுத்தது அவங்களுக்கு பேக்கிரவுண்ட் இருக்கும். அமௌண்ட் இருக்கும்.
ஸோ
அவங்க வந்து பசங்க மேல கேர் பண்ணுவாங்க ஓவரா.
ம்
பசங்களுக்கு ரெஸ்பெக்ட் குடுப்பாங்க.
ம்
அந்த பசங்களும் அவங்க தாய் தகப்பனுக்கு ரெஸ்பெக்ட் குடுக்கும்.
அதாவது
அந்த அந்த ஃபேமிலி டோட்டலாவே சிறப்பா வரும் அது.
ம் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, பணமும் இருக்கணும், பணம் மட்டும் இல்லாம பிள்ளைங்களையும் அவங்க நல்லா கண்ணும் கருத்துமா பார்த்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆமா. ஆமா, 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 ஆமா. ஆமா. அதுவே பணம் இல்லன்னா, அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது.
இது ஒரு ஆ சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்க.
ஆமா.
ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரும் பெரிய தலைவர்கள்.
ம்.
அப்பா மகன் சண்டை போட்டுக்கிறாங்களே.
ஆமா சார். அது சண்ட போடுறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் இப்ப சண்ட போடுறது வந்து என்ன டைம் பாருங்க.
ம் ம் ஓ
எலெக்ஷன் டைம் இது. அந்த எலெக்ஷன் டைம்னால அவங்க ஸ்டன் பண்ணி, அவங்கள பத்தி தெரியணும், இந்த எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்கு ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க.
ஆ, என்னங்க எப்படி சொல்றீங்க?
ஆமா. விளையாட்டு.
ஏங்க உண்மையிலேயே அடிச்சுக்கிறாங்கங்க. இவர் வந்து ஒட்டு கேட்கும் கருவியை வச்சாருன்றாங்க, இது மாதிரி அன்புமணி ராமதாஸ்ன்னு போடக்கூடாது, அன்புமணின்னு போடுங்கன்றாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இது உண்மையான சண்டை தானே?
இல்ல, இல்ல. உண்மையான சண்டை இல்ல.
ஆ ஆ ஆ ஆ
உண்மையான சண்டை இல்ல சார் இது. எல்லாருக்கும் தெரியிற மாரி பண்ணின்னு ஒரு ஸ்டன் மாரி பண்ணி, அரசியல் விளையாட்டு இது.
ஆ அரசியல் விளையாட்டுன்ட்டீங்க.
விளையாட்டு. ஆமா.
ஓகே ஓகே, நான் சண்டை நினைச்சிட்டு இருந்தேன்.
வேற ஒண்ணுமே இல்ல. ஆமா.
சரி, இந்த சண்டை யாருக்கு பிளஸ்ஸா இருக்கும்? திமுகவுக்கு ஓட்டா விழுமா, அதிமுகவுக்கு ஓட்டா விழுமா?
இவங்க யார சார்ந்து போறாங்களோ, அவங்களுக்கு தான் சார் இது பிளஸ்ஸு.
ம் ஓஹோ, இவங்க யார் கூட கூட்டணி சேர்றாங்களோ?
ஆமா. ஆமா. எந்த கூட்டணியில இவங்க சேர்றாங்களோ, அந்த கூட்டணி தான் பிளஸ்ஸு.
ஆ ஆ ஓகே, இந்த சண்டை.
இல்லன்னா ஆமா.
ஓகே ஓகே.
இல்லன்னா பிளஸ்ஸு வந்து இவங்களுக்கு பிளஸ்ஸே கிடையாது இது.
ஓ ஓ இது கட்சி அந்த அடுத்த கட்சிக்கு பிளஸ்ஸா போகுமே தவிர இவங்க அழிவுன்றீங்க.
இவங்களுக்கு மைனஸு. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. இவங்களுக்கு வந்து அழிவு தான் அது.
சரி, நமது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆமா.
சிறந்த அரசியல்வாதி சார் அது.
ஆ, எனக்கு சிறந்த அரசியல்வாதி சும்மா சொல்லக்கூடாது, எனக்கு அதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க.
எப்படின்னா ஆ. எப்படின்னா, அவங்க அப்பா காலத்துலேருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, மிசாவுலலாம் போய் அடிபட்டு எல்லாம் வந்து பாரம்பரியமா வராரு.
ஒரு பாரம்பரியம், அதே மாதிரி ஒரு அடிப்படை அரசியல் அறிவு.
அடிப்படை ஆமா அறிவு எல்லா த நுணுக்கங்களும் தெரிஞ்சவரு.
ம் ம் ஓகே.
அதே மாரி அவங்க குடும்பத்தில உதயநிதி ஸ்டாலின் வராப்புல.
ம் ம் ம்
எல்லாம் தெரிஞ்சு தான் வராப்புல. தன்னை அறிமுகப்படுத்திக்கணும், மக்களுக்கு தெரியணுன்றது தான் சினிமால நடிச்சாரு.
இல்லை, எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, அப்பாவுக்கு அப்புறம் பையனான்னு கேட்குறாங்கல்ல.
சார், அவர் வந்து சார் அப்படிதான் சார் வரும்.
ம்
உங்க வீட்ல நீங்க வந்து இப்ப ஒரு ஐம்பது கோடி வச்சிருக்கீங்க.
ம்
ஐம்பது கோடி வச்சிருந்துட்டு புள்ளைக்கு குடுத்துட்டு போவீங்களா? ம மக்களுக்கு குடுத்துட்டு போவீங்களா?
ம்
புள்ளைக்கு குடுத்தா தான் அந்த புள்ள வாழும். உங்க த அந்த பாரம்பரியம் அப்படியே வரும்.
ம் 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 ம்
இல்லன்னா வராது. அது மாரி தான் புள்ளைக்கு குடுத்தா தான் அந்த கட்சி வந்து நிலையா போயிட்டுருக்கும்.
ஓகே
வேற எவனுக்கோ குடுத்தீங்கன்னா திசை மாறிடும்.
ஓகே.
இவங்கள அடிமட்டமா அவங்கள வந்து ஒண்ணுமே இல்ல எ ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவாங்க.
அதாவது அந்த பாரம்பரியம் தெரிஞ்ச, அந்த ரகசியங்கள் தெரிஞ்ச, திமுகவை பற்றி நல்லா அறிந்த, அதுவும் அந்த வழி வழியா வந்தவங்களுக்கு கொடுக்கும் போது தான் அது ப்ளஸ்ஸாக இருக்கும்ன்றீங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ பொதுவாக என்ன சொல்றாங்க, நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க திமுகல, ஏன் வந்து மாற்றி பார்க்கக்கூடாது, ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அதாவது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அப்புறம் ஏன் வேற யாருக்காவது கொடுக்கக்கூடாது, ஏன் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தான் கொடுக்கணுமா அப்படின்னு எதிர்கட்சி கேட்கறதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சார் எதிர்கட்சிக்காரங்க அதெல்லாம் சும்மா கொ குழப்பிக்கிட்டு அந்த குடும்பத்த குட்டிச்சோறு இல்லாம ஆக்கணும்.
ம் கெட்ட எண்ணத்துல பேசுறாங்கன்றீங்க.
ஆ அந்த குறை சொல்லிக்கிட்டே இருந்தா கெட்ட எண்ணத்துல பேசின்னு இருக்கிறது தான் அது.
சரிங்க. ஆ
ஆனா உண்மையா பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்திலேருந்து அது வருதுன்னா, அந்த கட்சிய வளர்த்தாங்கன்னா, அவங்க தான் சார் சாரும் அது.
ஓகே.
நீங்க இன்னொரு ஆள வச்சீங்கன்னா, அவனோட டாமினேஷன் வந்து இவங்கள டம்மி ஆக்கி விட்டுருவான்.
ஆ ஆ
கட்சியே ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். இப்போ எடப்பாடி பண்ணலையா?
அதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டுரும். ஆ
ஒரு எடப்பாடி வந்து இப்ப பாருங்க, அந்த கட்சியில ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க.
அதுக்கு எக்ஸாம்பிள் அதிமுகன்றீங்க. அம்மாவுக்கு குழந்தை இல்லாதனால அது எங்க போய் நிக்குது கடைசி.
அதிமுக தான். ஆமா. ஆமா. அதுல வந்து பன்னீர்செல்வம் போனாரு, தினகரன் போனாரு, அம்மா போனாங்க, எல்லாம் போயிட்டாங்க.
ம் ம்
இப்ப எடப்பாடி பாருங்க, அவரால இப்ப பண்ண முடியல.
ம் ம் ம்
இப்ப பிஜேபி சப்போர்ட்ல போய் நின்னு தான் பண்ணின்னு இருக்கிறாரு.
ம் ம் ஸோ ஒரு குழந்தைன்னு ஒன்று இருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது.
அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது சார் அதெல்லாம். ஆமா, ஆமா. இருந்திருக்காது.
ஓகே. மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீங்க இன்னும் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆமா. இன்னும் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இப்போ அவரோட மக்கள்கிட்ட வந்து இவர் வந்து மேலு மேலோட்டமா பண்ணிட்டுருக்காரு.
ம் ம்
அவர் உள்ள புகுந்து மக்களுக்கு அன்றாட இன் கேளுங்க, அன்றாடமா என்னென்ன தேவைகள், ஒரு ப பேசிக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட்டு, ஓகேங்களா?
இன்னும் இறங்கணும். ஆ பேசிக் பேசிக் நீட்ஸ். ம் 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 ம்
வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, இந்த மாரி தொழில் செய்ய முடியாதவங்களுக்கு உதவி பணம், இந்த மாரிலாம் உதவி பணம்னா அவர் சும்மா கொடுக்க வேணாம்.
ம் ம் ம்
கடனா கூட குடுக்கலாம்.
ம் ம்
குடுத்து மகளிர்ன்னு சொல்லி நடத்துறாங்களே, அந்த மாரிலாம் குடுத்து, மக்களுக்கு என்ன தேவை?
ம்
அப்படி நம்ம ஆட்சிக்கு வந்தா மக்கள் அவ்வளோ விரும்பணும்.
ம்
அப்படின்னு சொல்லி தக்க வச்சுக்கணும்.
Super super.
அடுத்தவனுக்கு வாய்ப்பு குடுக்காத மாரி பண்ணணும்.
Okay, good.
அது பண்ணலை அவர். அது பண்ணணும்.
பண்ணல. ஸோ அதை எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், அது எதிர்பார்க்குறேன்.
ம். என்னங்க நிகழ்ச்சியை பார்த்தீங்க, மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை ரொம்ப அழகாவே சொன்னாங்க. முதலமைச்சர் நமது மு க ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை யார் மாற போறாங்க அப்படின்ற கருத்தை ஒவ்வொருத்தரும் அழகாக தான் சொன்னாங்க. அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இவங்க சண்டை வந்து சும்மா இப்போதைக்கு தேர்தல்லாம் முடிஞ்ச பிறகு திருப்பி ஒன்று கூட்டிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. போக போக தெரியும் இந்த பூவின் வாசம்னு சொல்லலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.